Dindigul மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் பிள்ளையார்நத்தம் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு மாவட்ட கலெக்டர் பூங்கொடி அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு இ. பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டு பேசினார்.
25 கிராம ஊராட்சிகள் திறந்த வெளியில் மலம் கழித்தவற்ற ஊராட்சிகள் என அறிவிக்கப்பட்டு, பின்னர் அவை நிலையான திறந்த வெளியில் மலம் கழித்தவற்ற நிலையை தக்க வைப்பதோடு கூடுதல் நிலையான திட அல்லது திரவ கழிவு மேலாண்மை வசதியை கொண்ட ஊராட்சிகள் என்ற நிலையை அடைந்தன. அதன் அடுத்த கட்டமாக திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட கிராம ஊராட்சிகளில் தற்போது கிராம திட்டம் 2024-25ஆம் ஆண்டிற்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை அக்டோபர் 31ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல். ஜல்ஜீவன் இயக்கம். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு 10% சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியின் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியின் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலமாக தகுதி பெற்ற இளைஞர்களுக்கு 18 முதல்
சிறப்பாக பணிபுரிந்த தூய்மை காவலர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார். மாவட்ட கலெக்டர் முன்னிலை வகித்தார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கி தரேன்.
வைக்கும் விதமாகவும் கிராம சபை கூட்டமும் மற்றும் மணிமேகலை சுய கொண்ட மணிமேகலை விருது பெற்ற அருமை சகோதரிக்கு கௌரவிக்கின்ற விழாவும் இன்று பிள்ளையார் நத்தத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மகளிர் சுய உதவி குழுவை பொறுத்தளவில் இந்த கிராமம் பிள்ளையார்நத்தம் கிராமம் எப்பொழுதும் மிக சிறப்பாக நடைபெற்ற கிராமம் என்பதில் எல்லோரும் அறிந்த உண்மை. நான் கடந்த காலத்தில் ஒரு 40 ஆண்டு காலம் பார்த்திருக்கிறேன்.
மிக விழிப்புணர்ச்சி உள்ள அருமை சகோதரிகள், தாய்மார்கள் அத்தனை பேரும் குழுக்களை அமைத்து அவர்கள் சொந்த காலால் நிற்க வேண்டும் என்று 89 நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் ஆரம்பித்தார்கள். இங்கே காந்தி கிராமத்தோடு நெருங்கிய தொடர்பு உள்ள கிராமங்கள் பிள்ளையார்நத்தம், ஆலமரத்துப்பட்டி, இந்த சுற்று கிராமங்கள் அனைவரும் செட்டிப்பட்டியாக இருந்தாலும் சரி, காந்தி கிராமம் இருந்தாலும் சரி, தொப்பப்பட்டியாக இருந்தாலும் சரி, நெருங்கிய தொடர்பு இருந்தது. காரணம், சேவை செய்கின்ற மனப்பான்மை இந்த வட்டாரத்திலிருந்து உருவானது. இங்க இருக்கின்ற மகளிர்கள் எல்லா கிராமத்திலும் செல்வார்கள், எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், மக்களுக்காக பணி செய்வார்கள். ஒரு முன்னுதாரணமான கிராமம் நம்முடைய பிள்ளையார்நத்தம் கிராமம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க மீண்டும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆரம்ப காலத்தன்று நம்முடைய ஆத்தூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக ஆலமரத்துப்பட்டி வரதராஜன் அவர்கள் இருந்த காலத்திலிருந்து இது ஒரு பெரிய இயக்கமாகவே இந்த வட்டாரத்தில், இந்த ஒன்றியம் மட்டும் இல்லை, ஆத்தூர் ஒன்றியம் மட்டும் இல்லை, பறந்து விரிந்து இங்கிருந்து வேடசந்தூர் போவாங்க, நத்தத்துக்கு போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. காரணம், மிகப்பெரிய மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை உள்ள பகுதி இந்த பகுதி. இங்கே இதை நடத்துவது என்பது, கௌரவிப்பது, நம்மை தூய்மை பணியாளர்களை கௌரவிப்பது ஒரு நல்ல நிகழ்ச்சி. நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பிள்ளையார் நத்தம் ஒரு நல்ல எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய 308 கிராம பஞ்சாயத்துகள் இருக்கிறது. இதை தலை சிறந்த ஊராட்சியாக உருவாக்குவதற்கு ஜெயராம் பார்க்கிறார் காந்தி கிராமம். உங்க பஞ்சாயத்தை அதுக்கு மேல கொண்டு வரணும். ஆக உலகநாதன் அவர் வந்து ரொம்ப முயற்சி எடுத்து செல்வராணி முன்னாள் தலைவராக இருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அது மாதிரி நம்முடைய ஏடி பஞ்சாயத்து அவர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை எல்லாம் தயார் செய்திருக்கிறார்கள். நம்ம சேர்மன் நம்முடைய மகேஸ்வரி முருகேசன், ஒன்றிய செயலாளர் முருகேசன், அண்ணன் ராமன், MC Pandian மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நம்முடைய பாஸ்கரன், மாவட்ட குழு உறுப்பினருடைய இங்கே கலந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியை சார்ந்த பத்மாவதி கணேசன் மற்றும் எல்லா சின்னாளப்பட்டியில் இருக்கின்ற நிர்வாகிகள்லாம் கலந்துருக்காங்க. காமாட்சி வந்திருக்காரு, நம்ம சத்தியமூர்த்தி வந்திருக்காரு, நடராஜன் எல்லாம் வந்திருக்காங்க. நான் சில பேரை சொல்லலைனாலும் இந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல நிகழ்ச்சி, எல்லோரும் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி.
எனக்கு இன்னொரு இடத்திற்கு நான் இன்றைக்கு செல்ல வேண்டியது இருக்கிறது, மதுரைக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதோடு என்னுடைய இந்த கிராம சபை கூட்டம், யாரும் வருத்தப்படாதீங்க. உங்க மனுக்களை 100% அதை எந்த வழியிலும் அதை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்பதில் உலகநாதன் அவர்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் எனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொள்கிறேன். குறை என்ன வேணும்னு சொல்லட்டும், அந்த குறையை எப்படி தீர்ப்பது என்பதை நாம் பேசி முடிவு செய்து அவர்களுக்கு அதை நிவர்த்தி செய்து கொடுப்பதுதான் நம்முடைய பணி என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே திட்டவட்டமாக தெரிவித்து இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ் வாழ்த்து பாடலை ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இன்னைக்கு சிறப்பாக பாடியிருக்காரு. அது உலகநாதனுக்கு அந்த பெருமை இருக்கு. நல்லா பாட்டு பாடுவார் ஸ்கூல்ல படிக்கல. ஆக ஒரு சின்ன தவறு விடாம அந்த ஏற்ற இறக்கம்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கக்கூடாது. தமிழ் தாய் வாழ்த்தை பாடுறதுங்கிறது நம்ம கடமை. எப்படி காலையில எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாமியை கும்பிடுறீங்க, வேலையெல்லாம் துவங்குறீங்க, விளக்க பொருத்தி வைக்கிறீங்க, என்னென்ன பண்றீங்க? நம்ம சகோதரிகள்லாம் எல்லா வீட்டில் கதைச்சு காலையில எந்திரிச்சு வீடெல்லாம் முடிச்சு எல்லா கடவுளை கும்பிட்டு அப்புறம் உணவு தயார் பண்ற வேலையெல்லாம் பண்ணி எவ்வளவு வேலை பார்க்குறேன், குளிக்கிற வேலை எல்லா வேலையும் பார்க்குறேன். அது இன்றைக்கு உலகநாதன் அவர்கள் நல்லா பாடினாரு, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், எனக்கே மகிழ்ச்சியாக இருந்தது. ஆக அந்த அளவிற்கு ஒரு சிறந்த பட்ச, ஏன்னா அவர் வந்து தலைவராக இருந்து எதுவும் தெரியாமல் இருக்கக்கூடாதுக்கு இது ஒரு முன்னுதாரணம். ஆக அந்த அளவிற்கு உங்களுடைய மனுக்களை பெற்று என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து பிள்ளையார் வந்து அடுத்த தடவை வீடு இல்லைன்னா வீடு இல்லாதவங்க இருக்கக்கூடாது. ரிப்பேர் பண்ண முடியலைன்னா அவங்களுக்கு என்ன செய்யணுன்றதை நீ முடிவு பண்ணி நான் என்கிட்ட கேட்டு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கணும். முதியோர் உதவித்தொகை கட்டாயம் பெற்று தர வேண்டும். என்னென்ன உதவித்தொகைகள் பெண்களுக்கு, முதியவர்களுக்கு, அது போக குடும்ப தலைவர்களுக்கு இப்ப மாதம் 1000 ரூபாய், இல்லத்தரசிக்கு 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் 1,18,00,000 பேர் கொடுக்குறார். இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போனவர்கள் இருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒண்ணு வச்சுக்கோங்க, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த ஒரு யாருக்குமே இந்த 8 கோடி தமிழ் மக்களில் அவருக்கு இருக்கின்ற அக்கறை திட்டங்களை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்க்க வேண்டும் என்பதில் இந்தியாவிலே முதல் மனிதராக, முதலமைச்சராக, முதலமைச்சருக்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் நம்முடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை மட்டும் நான் பெரு இருமாப்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அளவுக்கு காலையில் எழுந்திரிச்சா அதை எவ்வளவு இருக்கு, எத்தனை ஆய்வு செஞ்சிருக்கீங்க, எப்ப அனுப்ப போறோம் அப்படின்னா அதுதான் முதல் ஃபர்ஸ்ட். அதான் காலையில இல்லத்தரசிகளுக்கு எப்ப அனுப்புறது, எப்ப அனுப்புறது, எவ்வளவு வந்திருக்கு, எல்லா படிவங்கள்லாம் பார்த்துட்டீங்களா, மனுக்களை பார்த்து ஆய்வு செய்து அவர்களுக்கு அனுப்ப வேண்டும், எப்பொழுது அனுப்ப போகிறோம் என்பதை தினமும் அதை ஆய்வு செய்து அதுல மிகவும் அக்கறை. இது போக எல்லா திட்டங்களிலும் அக்கறை. அது பொதுவாக சொன்னா கல்வி சம்பந்தமானதுல பூரா கடுமையான அக்கறை. பள்ளிக்கூடங்களை பூரா திருப்பி புதுப்பிக்கணும்னு நல்ல கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு புதிதாக கட்டப்பட்டு அழகாக கட்டப்பட்டு நம்முடைய மாணவர்கள் கல்வி பயில்வதற்காக வழங்கியிருக்கிறார்கள். கல்லூரிகள் கட்டப்பட்டிருக்கிறது, எந்த குறையும் இல்லை. பேருந்துகள் இலவச பயணம், என்ன பேருந்து உயர்த்த சொல்லியிருக்காரு, எண்ணிக்கை கூட சொல்லியிருக்காரு. இப்ப கூட எனக்கு ஒரு கூட்டம் இருக்கு 1 மணிக்கு, யாரும் இல்லாத எங்க எங்க இருந்தாங்க எதை சொல்லிடுறேன், குடிநீரை பார்க்கணும் ஒரு கூட்டம் இருக்கேன். எல்லாத்திலும் சார் கிராமத்தில் காவிரி திட்டத்தை முதல் காவிரி, இரண்டாவது காவிரி, காவிரி, அடுத்து வைகையிலிருந்து வர்ற தண்ணீரை எப்ப நம்ம அந்த பணியை துவங்குறோங்கிறதை கொண்டு வரணும். ஆக நமக்கு ஒரு நிமிடம் கூட நமக்கு மிச்சம் ஒரு விழிப்புணர்ச்சி நமக்கு வருகிறது அடுத்து அந்த வேலையை செய்யறதுக்கு. எனவே பல பேர் இங்க வந்திருக்காங்க. அருகாமையில் இருக்க பாத்திமா நகர்ல இருந்து நம்ம இந்த பிள்ளையார் ரத்தம் இந்த மெயின் ரோடு வரைக்கும் போச்சு. இந்த பக்கம் போனால் வண்ணான்புதூர், அங்கிட்டு போனால் ராயப்பட்டி, குட்டியப்பட்டி எல்லாம் அதில் சேர்ந்துருக்கு. அதில் வந்து நான் கூட ராயப்பட்டி வெளியே போனேன், குட்டியப்பட்டி போயிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அங்கே கூட உடனே இப்போ ரோடை போட சொல்லியிருக்கேன், சாக்கடையெல்லாம் கட்ட சொல்லியிருக்கேன், தண்ணியெல்லாம் கடத்தி கொண்டு போய் எங்கேயும் ஊரில் இருக்க மக்களுக்கு எந்த தொல்லையும் இருக்கக்கூடாதுன்னு அன்றைக்கு நேரம் போய் பார்த்து சொல்லிட்டு வந்தேன். ஆக தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள்லாம் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்கள், நீங்க பணியை வந்து நீங்களா எடுத்து அந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு எல்லாம் வேணும். கிராம சபை கூட்டத்திலே மக்களுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள பிள்ளையார் நத்தத்துல பஞ்சாயத்துல எங்கேயும் எந்த கோரிக்கையும் மிச்சம் இருக்கக்கூடாது. கண்டிப்பா நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதுக்கான ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணியன்போடு கேட்டு, இவ்வளவு பத்திரிகையாளர்கள் இங்கே வருகை தந்து எங்களை சிறப்பித்தமைக்கு பத்திரிகையாளர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்து, நான் அவருடைய கோரிக்கையும் இந்த வாரம் பூரா இருக்கேன். எப்படி அவர் ஒப்பி கொண்டு வந்து. நன்றி, வணக்கம்.